நோம்பு கஞ்சிக்கு கடாக்கறி mutton, தக்காளி நறுக்கி வச்சு எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாட்டு தக்காளி நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் இப்போ வேறு மாதிரி தக்காளிகளாக இருக்குது. நாட்டு தக்காளி அதிக ருசியானது. இது சிறுபருப்பு. ஆனால் எங்கள் ஊரில் பாசி பருப்புன்னு சொல்லுவோம், இங்கே சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, அப்புறம் பச்சை பருப்புன்னு சொல்லுவாங்க. நோம்பு கஞ்சிக்கு தேங்காய் அரைச்சிக்கிட்டு வா, சீக்கிரமாக அரைச்சிட்டு வா.
ஏம்மா இந்த மாதிரிலாம் ஊரில் முன்னாடிலாம் பண்ணியிருக்கீங்களா ஊரில்?
நான் எங்கள் ஊரில் 1960ல் இருந்தே நாங்கள் கஞ்சி காய்ச்சிருக்கோம். நான் சின்ன பிள்ளை படிச்சுக்கிட்டு இருந்தேன், 6வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த கஞ்சி எங்கள் பள்ளிவாசலில் காய்ச்சுவாங்க இங்கே உதயகுடி. அது வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் உள்ள உதயகுடி கிராமம். எங்கள் ஊர்க்காரவங்க ஊர் அவ்வளோ பேர் மலேசியாக்காரவங்க. எங்கள் பள்ளி வந்து மசூதி வந்து பெரிய மசூதி. அதில் வந்து நோம்பு கஞ்சி காய்ச்சுவாங்க தினம். அங்கேயே சட்டி பெரிய சட்டி இருக்கும். அதில் வந்து தினம் ஒவ்வொரு வீடு 40 வீடு ஒவ்வொரு தரம் கஞ்சி தினம் காய்ச்சுறதுக்கு சொந்தமாக காய்ச்சி காய்ச்சி எல்லாம் கொடுத்துருவாங்க. அங்கே பள்ளிவாசலில் தான் காய்ச்சுவாங்க, விறகுல காய்ச்சுவாங்க. அப்போ விறகு கஞ்சி. அப்போ அந்த காலத்தில் விறகு ரொம்ப அபூர்வம். இப்போ இங்கே விறகு சாதாரணமாக கிடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் வீட்டை சுற்றி வெறும் விறகு தான். எங்கே பார்த்தாலும் விறகு சும்மா அப்படியே எல்லாம் கொடுத்துருவோம். அந்த இந்த விறகை பார்த்தா எனக்கு ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும். அப்போ வந்து இப்படி விறகு கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ கேஸ் இல்லை, சிலிண்டர் இல்லை, எதுவுமே கிடையாது. அப்போ எரியறது கூட பெட்மாஸ் லைட்டுன்னு சொல்லி ஒரு லைட்டு போடுவாங்க, லைட் எரிப்பாங்க. இப்படி காத்தடிச்சு காத்தடிச்சு எரிக்கிறது. அந்த மாதிரி வெளிச்சத்துக்கு அந்த மாதிரி வச்சுக்கிடுவாங்க. இப்போ உள்ள காலங்கள் வேற, இப்போ உள்ள காலங்கள் வேற மாதிரி மாறிடுச்சு. மக்கள்கள் இப்போ வந்து ரொம்ப வசதி வாய்ப்போட எல்லாம் நல்லா நடந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்போல்லாம் தேங்காய் பால் வந்து எடுத்து ஊற்றுவாங்களா இல்லை எப்படி? தேங்காய் பாலாம் அப்போ எப்படி?
தேங்காய் பால் தான் எடுப்போம். தேங்காயை அரைச்சி பால் எடுத்து தான் ஊற்றுவோம்.
அப்போ மிக்சியில் மிக்சி
மிக்சியில் ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டுவோம். தேங்காயை திருவுவோம். திருவிட்டு பால் எடுத்து ஒரு பால் எடுத்து வச்சிருவோம். மற்றதை போட்டு ஆட்டி ஆட்டுக்கல்ல ஆட்டி அதை அப்படியே பால் எடுத்து அதையும் ஊற்றுவோம். தலைப்பாலை லாஸ்ட்ல ஊற்றி கிண்டுவாங்க. அந்த தலை முதல் பாலை, அது தலைப்பால்னு சொல்லுவோம் நாங்கள் அப்போ அந்த காலத்தில். இப்போ முதல் பால், அந்த பாலை இப்போ தனியாக வச்சுக்கிட்டு இந்த பாலை அரைச்சி எல்லாம் இது பண்ணி ஊற்றிடுவோம். ஊற்றி ரொம்ப நல்லா இருக்கும் கஞ்சி, நோம்பு கஞ்சி. இப்போலாம் அந்த மாதிரி கஞ்சி குடிக்க முடியல. தேங்காய் பால் அரைச்சிட்டியாமா, கொண்டுக்கிட்டு வாமா. நான் நோம்பு வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கு, இப்படி இருக்கிறேன் ஒரு மாதிரி பேசுகிறேன். கஞ்சி காய்ச்ச போகிறோம், காய்ச்சி சாப்பிடணும், நோம்பு திறக்கணும். நோம்பு திறக்கிற நேரத்துக்கு ரெடி ஆயிரும் கஞ்சி. அல்ல இதை மறந்துட்டேம்மா, இதை மறந்துட்டேன்.
எதை மறந்துட்டீங்க?
சின்ன வெங்காயம் இதை போய் அரைச்சிக்கிட்டு வந்துடுது. சாம்பார் வெங்காயம். ஆமா, அதை அரைச்சிட்டு வா, அப்படியே சுத்திட்டு வந்துடுது. நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. இப்ப மணி என்ன? இந்த கிடியாரம் இல்லையே கையில, ஒரு கிடியாரம் வாங்கி போட்டுக்கிறேன். கறி போட்டு நோம்பு கஞ்சி காய்ச்ச போறேன். இன்னைக்கு தலை நோம்பு கஞ்சி காய்ச்சிரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர். இது வந்து எண்ணெய் ஊத்துறோம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு.
வெங்காயம் போடு, வெங்காயம் போடு, போடு. வெங்காயம் பொன்முருள் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு போடுறேன். இந்த கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இந்த காஞ்ச மிளகா போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும் கஞ்சி.
சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் போடு. தக்காளி போட போகிறேன். இந்த கல் உப்பு இதே நல்லா இருக்கும், சுருக்குன்னு இருக்கும். இந்த பச்சை மிளகா போடுறேன். மல்லித்தலை, புதினா கிண்டுமா, கிண்டு கிண்டு. கறி போடுறோம். கறி கறி போட்டாச்சு. மஞ்சத்தூள் போடணும். அரைச்ச மிளகாத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் கிண்டு கிண்டு. நேராவது சீக்கிரம் செம்பெடுத்துட்டு வா. தண்ணி எடுத்து ஊத்தி இதுல பக்கெட்ல இருக்கிறது ஊற்றி வேக போடணும். அந்த கறியை வேக போடணும். தண்ணி எடுத்து
ஆ, எவ்வளோ நேரம் ஆகும் முடியறதுக்கு?
ஒரு முக்கால் ஆகும்.
முக்கால் மணி நேரம் ஆகுமா?
முக்கால் மணி நேரம் கரையணுங்க. கஞ்சியை கரையணும் நல்லா.
ஆமாம்.
முக்கால் ஆகணும். பச்சை பருப்பு, பாசி பருப்பு, சிறு பருப்பு. இதுக்கு எத்தனை பேர்? 3 பேர்
நீ சின்ன வயசுல இருக்கும்போது வெங்காயம் தக்காளிலாம் வந்திருக்காத.
வந்துச்சு. வெங்காயம்லாம் விளைய வைப்பாங்க. வெங்காயம் தக்காளி இருக்காது. அப்போலாம் தக்காளி இல்லை. அத்தா தான் தக்காளி வந்து ராம்நகர்ல படிக்கும்போது வாங்கிட்டு வந்துருக்கு. அப்பதான் ஒரு எவரோ ஒரு ஆள் விளைய வச்சாராம் அங்கேயே ராம்நகர்ல ஸ்கூல் பெரிய இடம். அந்த இடத்துல வச்சு நிறம் 4 4 தக்காளி கொடுப்பாராம். நல்லா இவ்வளவு பெருசு. வெந்தயம் போட்டு நல்லா. இப்போ அரிசி போடுவோம். இப்போ அரிசி கொட்டியாச்சு. பச்சரிசி போது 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 போதுமா? தேங்காய் பால் ஊத்துறோம். பார்த்துக்கோங்க. நல்லா தேங்காய் பாலை ஊற்றிட்டோம். நோம்பு கஞ்சியில் ஊற்றியாச்சு. பார்த்துக்கோங்க.
தேங்காய் போட்டால் தான் தெரியும்.
அது வரும் கரெக்டாக.
ஆ, இருங்க கரையட்டு.
இருங்க ம்.
ஏய், எங்கேயா ஒரு சின்ன மொபைல் ஊற்றுங்க.
அவனுக்கு முதல்ல ஊற்றுங்கம்மா. அதை எடுறா.
இப்ப பானக்காவுக்கு வேணா ஊத்திட்டாங்க.
ம். இது ரவிக்காலுக்கு கொடுத்துருமா. இந்தாம்மா குடு, ரவிக்காடு கூட குடு.
ம். பானக்கா, எங்க அம்மா வாங்க வாங்க. சரி சரி, பாத்துக்கலாம்.
வயசான பிள்ளைலாம் கஞ்சி மெதுகளை வந்து வைங்க. எல்லாரும் நோன்பு கஞ்சியை குடிங்க, வடையை சாப்பிடுங்க. இங்கிட்டு வேற பக்கடை வேற இருக்கா, எங்கப்பா?
சமூசா
அப்புறம் சம்சா இருக்கு, அப்புறம் ஆரஞ்சு பழம்.
வீட்டில் இருக்கிறத முதல்ல ஊற்றி குடிச்சு சாப்பிடுங்க. ஆ, சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுவாம்மா.
கறி வடை.
சொல்லுங்க, கறி வடை.
எல்லாரும் சாப்பிடுங்க நல்லா.
அம்மா, இது கறி வடை சொல்லு.
கறி வடையா நல்லா இருக்கு.
எப்படி சொல்லுமாம்மா? நோம்பு கொஞ்சம் எப்படி இருக்கு?
நோம்பு கஞ்சி சூப்பரா இருக்குது, நல்லா இருக்கு. எல்லாரும் சாப்பிடுங்க. நோம்பு திறங்க.
சமோசா கொடுங்க எல்லாருக்கும்.
சம்சா சாப்பிடுங்க.
உங்க வீட்டு சூப்பராக இருக்கும், வீட்டு சமோசா.